வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை பொங்கல் வரும் ஜனவரி பதினாலாம் தேதி தை பொங்கலுக்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மாதவிடாய் காலத்தில் பொங்கல் வைக்கலாமா அப்படிங்கிறத பற்றியும், கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை பொங்கல் அன்னைக்கு எல்லாருமே புத்தாடை அணிந்து கொள்வது நம்மளுடைய அன்றாட வழக்கம். அதில் என்ன பெண்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் அப்படின்னு சில பேருக்கு யோசனை வரும். பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த பதிவில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் மகாலட்சுமி அப்படிங்கிறது உண்மை. சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் மகாலட்சுமி அம்சம் கொண்டவங்க. அவங்க சில விஷயங்களை பின்பற்றும் பொழுது அந்த குடும்பத்திற்கே நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் பொங்கல் திருநாள் அன்னைக்கு பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்களை இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் அன்னைக்கு பெண்கள் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முடிந்தவரை புது மண் பானையில் பொங்கல் வைப்பது ரொம்பவே சிறப்பு. மண் பானையில் பக்குவமாக பொங்கல் வைக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கற்றுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா பித்தளை சொம்பிலாவது பொங்கல் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்றே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடவே சேர்ந்து பொங்கல் சோறு, வெள்ளை சோறும் வைப்பது சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் எல்லா காய்கறிகளும் போட்ட கூட்டுக்கறி சில பேர் வீட்டில் செய்வது வழக்கமாக இருக்கும். அதையும் குடும்ப வழக்கமாக இருந்ததுன்னா அதையும் செய்ய மறக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் கூடுதல் விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா பெண்கள் கூடுமான வரை அன்றைய தினம் புடவை அணிந்து கொள்வது சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் காட்டன் புடவை அப்படிங்கிறத அணிந்து கொண்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொங்கலுக்கு புடவை அணிந்து அந்த பொங்கலை கொண்டாடி பார்த்தோன்னா அதனுடைய அர்த்தமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாகவே வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அடுத்து பெண்களுக்கு மட்டும்தான் கடைப்பிடிக்க விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஆண்களுக்கும் சில கடமைகள் இருக்குது. ஆண்களோடு உடன் பிறந்தவர்களுக்கு சீர் கொடுப்பது மிக பெரிய ஒரு கடமையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தில் கணக்கு பார்க்கவே பார்க்கக்கூடாது. நம்ம தகுதி என்னவோ அதுக்கு ஏற்றாற் போல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நம்ம கையால் புடவை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாகவே பார்த்தோன்னா மாதவிடாய் நாட்களில் பெண்களை கோவிலுக்கு செல்ல அனுமதிக்க மாட்டாங்க. அதே போல் வீட்டில் இருக்கும் பூஜை அறைக்கும் தெய்வீக வழிபாட்டுக்கும் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் செல்லக்கூடாது அப்படின்னு காலம் காலமாக கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சில வீடுகளில் பார்த்தோன்னா மாதவிடாய் நாட்களில் பெண்கள் வீட்டின் மற்ற உறுப்பினர்களை விட்டு தள்ளி இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களும் கிராமத்தில் பார்த்தோன்னா இன்னும் நடைமுறையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் இந்த மாதிரி மரபு சார்ந்த இந்த போன்ற பழக்கங்கள் இன்னுமே கடைப்பட்டு வருது. இதற்கு பின்னால் அறிவியல் அது மட்டுமல்ல மத நம்பிக்கை ரெண்டுமே இருப்பதாக நிறைய பேர் சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக பண்டிகை நாட்களில் பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பூஜை செய்ய சில குடும்பங்கள் அனுமதி கொடுக்காது அப்படிங்கிறதுனாலும் அவர்கள் சமைக்கும் உணவை இறைவனுக்கு படைப்பதை அவர்கள் விரும்புவதில்லை அப்படின்னும் சில பழக்கங்கள் இருக்குது. ஆனாலும் இது முழுக்க முழுக்க பெண்களின் விருப்பத்திற்கு ஏற்றது அப்படின்னாலும் மாதவிடாய் நாட்களில் அவங்க அவங்க உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு கொள்ளலாம் அப்படின்னும், ஓய்வு தேவை அப்படின்னு நினைக்கும் பெண்கள் தாராளமாக ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னும், நல்ல நாளில் மாதவிடாய் வந்துடுச்சு அப்படிங்கிறத அபசகுணமாகவும் தடங்களாகவோ பார்ப்பது தவறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, கர்ப்பிணி பெண்கள் பொங்கல் வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா குடும்பத்தில் தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா இப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு கர்ப்பமான பெண் வந்து அமைதியாக உட்காந்து பொங்கல் விழாவை சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுனாலும் இந்த மாதிரி அதிக பலு உள்ள வேலைகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இப்போது எல்லாமே தனி குடித்தனமாக ஆயிடுச்சு. தனித்தனியாக தான் எல்லாருமே இருக்கும். அப்படி கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் பொங்கல் வைக்கக்கூடாதா அப்படின்னா தனியாக இருக்கும் பெண்கள் தாராளமாக பொங்கல் வைக்கலாம். அந்த காலத்துலலாம் மண் பானையில் பொங்கல் வைப்பாங்க. அது கை தவறி உடஞ்சிடுச்சுன்னா அது ஏதோ மனக்கவலை ஆயிடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு விதிமுறையை கடைப்பிடித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எல்லாருமே பித்தளை பானை, மோஸ்ட்டாக எல்லாருமே குக்கர்லையே பொங்கல் வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் இந்த சூழ்நிலையில் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக பொங்கல் வைத்து இறைவனை வழிபாடு செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து வரக்கூடிய அந்த பொங்கல் திருவிழாவை சந்தோஷமாகவும் குடும்பமாகவும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து சர்க்கரை பொங்கலையும் வெண் பொங்கலையும் வைத்து இறைவனுக்கு நைவேத்தியமாக வைத்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.